ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி சிஸ்டர். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ஆமா, எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கிறோம், குஷி குஷியாக இருக்கிறோம் சிஸ்டர்.
குஷி குஷியா இருக்கீங்களா? பாபா நினைவுலயே இருக்கீங்களா?
நீங்களும் பாபா நினைவில்? ஆமாம், பாபா நினைவில் எப்பவும் குஷியாக இருக்கிறோம்.
சரி சரி சிஸ்டர். பாபா எனக்கு என்ன முரளி சொல்றாரு?
இன்னைக்கு 6/10/2024 முரளி. இது அவ்யக்த பாப்தாதா முரளி. பாபா சொல்லுவாங்க, அதாவது பாபாவை பிரத்யக்ஷம் செய்வதற்காக தனது மற்றும் மற்றவர்களின் உள்ளுணர்வை நேர்மறையானதாக ஆக்குங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு.
ம்.
இன்று உலகிற்கு நன்மை செய்பவராகிய பாப்தாதா தம்முடைய நாலாபுரத்தின் குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். ஒவ்வொரு குழந்தையின் மனதிலும் ஊக்கத்தை பார்த்து அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு.
ம்.
அனைவரின் மனதிலும் லட்சியம் ஒன்றுதான். அதாவது சீக்கிரம் சீக்கிரமா பாபாவுக்கு சமமாக ஆகணும் அப்படின்னு. லட்சியத்தை பார்த்து, தைரியத்தையும் பார்த்து, சிரேஷ்ட சங்கல்பத்தை பார்த்து பாப்தாதா குஷியாக இருக்கிறாரு. அதோடு கூடவே இதயம் பார்த்து இதயத்தையும் பார்க்குறாங்க. இதை என்னன்னு பார்க்குறாங்கன்னா, லட்சியம் அனைவருக்கும் உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக இருக்குது. எல்லாருமே நாராயணன் ஆகணும் அப்படிங்கிற லட்சியமும் இருக்குது. ஆனால் பிரத்யக்ஷம் ரூபத்தில் லட்சணம் நம்பர்வார் தான் இருக்குது. அதாவது செயலில் வந்து நம்ம நம்பர்வாராக ஆயிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. லட்சியம் எல்லாருக்கும் உயர்ந்ததாக தான் இருக்குது. லட்சியம் மற்றும் லட்சணம் சமமாக இருக்கணும். அதாவது பாபாவுக்கு சமமாக ஆகணும். சேவையின் ஸ்டேஜில் நிமித்தமாக இருக்கும் குழந்தைகள் சதா ஒரே சங்கல்பத்தில் இருக்கிறாங்க. அதாவது பாபாவை எப்படி பிரத்யக்ஷம் செய்வது, அது எப்போது நடைபெறும், அந்த மாதிரி சங்கல்பம் நடைபெறுகிறதா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பிறகு குழந்தைகளிடம், குழந்தைகள் நீங்கள் அனைவரும் சம்பன்ன சம்பூர்ண ரூபத்தில் சுயம் எப்போதும் பிரத்யக்ஷம் ஆவீர்கள், எப்போது நீங்க வந்து முழுமையா பிரத்யக்ஷம் ஆவீங்க, வெளிப்படுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தைகளுக்கு பாபாவின் கேள்வி, அந்த தேதியை தீர்மானித்து விட்டீர்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அல்லது அந்த தேதியை தீர்மானிக்க வேண்டாமா இப்பவே அப்படின்னு கேட்குறாங்க.
ம். பாபா சொல்றாங்க, குழந்தைகள் வந்து சம்பூரண சொரூபத்துல ஆகணும், அதுதான் முக்கியம்.
ம்
அப்ப அதுக்கான தேதி குறிச்சிட்டீங்களா பாபா?
ம்
நாங்க இந்த தேதியில வந்து நாங்க சம்பூரணம் உங்களுக்கு சமமா ஆயிடுவோம் அப்படின்னு குறிச்சிட்டீங்களான்னு கேக்குறாரு.
ம் ம் ம்
ஃபாரினர்ஸ் கிட்ட கேக்குறாரு, எந்த ஒரு ப்ரோக்ராமின் தேதியையும் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே டிசைட் பண்ணிடுறீங்க இல்லையா? அப்ப பாபா கேக்குறாரு, தன்னை வெளிப்படுத்துவதற்கான தேதியை குறிச்சிட்டீங்களா?
ம்
அதாவது நான் வந்து பிரம்மா குமாரிகள் அந்த அமைப்புல இருக்கேன், அப்ப பாபா இறைவன் வந்து எனக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாரு, இப்படி பாபாவையும் உங்களையும் வெளிப்படுத்திட்டீங்களா?
ம்
நீங்க இந்த உலகத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றத வெளிப்படுத்துறதுக்கான தேதி குறிச்சிட்டீங்களா?
ம்.
எப்ப வந்து நீங்க வெளியில எல்லாருக்கும் தெரிவீங்க அப்படின்னு கேக்குறாரு. ஏன்னா இன்னும் நிறைய பேருக்கு வந்து இறைவன் வந்திருக்காரு, இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்குறாருன்னு தெரியல.
ம். ம்.
அப்ப பாபா கேக்குறாரு, என்ன யோசிக்கிறீங்க? அதுவே வார்த்தையாகணும், கர்மமாகணும். சங்கல்பம், பேச்சு, கர்மம் மூன்றுமே ஒரே மாதிரி இருக்கணும். நம்ம என்ன சேவை பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது சங்கல்பத்துல இல்லாம பேச்சிலையும் செயல்லையும் வந்துடணுமா. அப்ப தந்தை பாக்குறாரு, அனைத்து உலக நன்மைக்காக நீங்க நிமித்தமா இருக்கீங்க.
ம்.
உலகத்துக்கே நன்மை செய்யறதுக்கு நிமித்தமான குழந்தைகள், சர்வ ஆத்துமாக்களின் கல்யாணக்காரி, அனைவருக்குமே நன்மை செய்யக்கூடிய நீங்க எப்ப ஸ்டேஜ் மேல வருவீங்க? அதாவது உலகம் முழுவதும் நீங்க எப்ப தெரியும் உங்களை பத்தி?
ம்.
ஏன்னா இப்ப எல்லாருமே குப்தமா இருக்கீங்க, மறைமுகமா புருஷார்த்தம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
நம்ம ஒவ்வொருத்தரும் யாரு தேவதா ஆத்மாவா இருந்து லக்ஷ்மி நாராயணனுக்கு சமமா ஆகுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா உலகத்துல இருக்கவங்களுக்கு தெரியுமா?
ம்.
தெரியாது. நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கே தெரியாது.
தெரியாது.
அதான் கேக்குறாரு, வீட்டுல இருக்கவங்களுக்கே யாரு என்ன, இவங்க பிரம்மகுமாரினா யாரு, சிவத்தந்தைனா யாரு, எதுவுமே தெரியல.
ஆமா. ம். ம்.
இறைவன் வந்துட்டாரு, எதுவுமே தெரியல. அப்ப எப்பதான் இதெல்லாம் தெரிய போகுது அப்படின்னு கேக்குறாரு.
ம்.
அப்ப ஈடுபாடு நிறைய இருக்கு, ஆனா நிரந்தரமாக இந்த சங்கல்பத்தை நிறைவு செய்யணும். அதுலயே நீங்க என்ன பண்ணணும், மூழ்கி இருக்கணும்.
ம்.
இப்ப சங்கல்பம் மற்றும் பிரத்யட்ச கர்மத்தில் வேறுபாடு இருக்கு. ஆனா நினைக்கிறீங்க இப்படி எல்லாம் பாபாவை வெளிப்படுத்தணும்னு, ஆனா என்ன பண்றது இல்ல, காரியத்துல அது இன்னும் வரல.
ம். ம்.
பாபா உங்க கூட முதுகெலும்பாக இருக்காரு. அப்ப என்ன காரியம் செய்யறதுல அப்ப நம்ம என்ன பண்ணணும், வேகப்படுத்தணும்.
ம்.
ஆக பாபா பாக்குறாரு, அனைத்திலும் தீவிர வேகமான சேவை எதுனா உள் உணர்வு மூலம் வைப்ரேஷனை பரப்பணும்.
ம். அது ரொம்ப முக்கியம் இல்ல?
உங்களுடைய உள் உணர்வு, உங்க உள் ஆமா, அதுக்கு அவ்வளோ பவர்.
ம்.
உங்க உள் உணர்வு ராக்கெட்டை விட வேகமானதான். உங்க உள் உணர்வு மூலம் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் வாயுமண்டலத்தையும் நீங்க மாத்த முடியும்.
ம்.
வீட்டுல அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இந்த பிரச்சனை பாபா அப்படின்னு நீங்க சொல்றத எப்படி மாத்தலாம்னு பாபா சொல்றாராம். உங்க உள் உணர்வு மூலமா எந்த வாயுமண்டலத்தையும் பவர்ஃபுல்லா மாத்தலாமா.
ம்.
எத்தனை ஆத்துமாக்களுக்காக விரும்புறீங்களோ, எங்க விரும்புறீங்களோ, உள் உணர்வு மூலமா நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க இருந்துட்டே அதை செய்ய முடியுமா. இப்ப இங்க இருந்து வந்து நம்மளுடைய குழந்தை யாராவது இப்ப அமெரிக்கால இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா அந்த சூழ்நிலையை அப்படியே நம்மளால மாத்த முடியுமா நம்மளுடைய வைப்ரேஷன் மூலமா.
ம்.
அப்போ உள் உணர்வு மூலம் திருஷ்டி மற்றும் சிருஷ்டியவே உங்களால மாத்த முடியும், உலகத்தையே மாத்த முடியும்.
ம்.
ஆனா ஒரு விஷயம் உள் உணர்வு மூலம் சேவை செய்வதுல தடையை ஏற்படுத்துது. அந்த எந்த விஷயம் அது?
ம்.
ஒரே ஒரு விஷயம் வந்து அது தடையா இருக்கு. உள் உணர்வு மூலம் உங்களுடைய வைப்ரேஷன் அவ்வளோ பவர்ஃபுல்லா மாத்த முடியும்.
ம்.
உங்களுடைய ஜட சித்திரங்கள் இப்ப வரையிலையும், இதுவும் இப்ப துவாபர யுகத்துல இருந்து இந்த கடைசி பிறவி வரையிலும் கூட எவ்வளோ சேவை பண்ணிக்கிட்டு இருக்கு. கோயில்ல போய் நின்னாலே எனக்கு அவ்வளோ எல்லாமே சரியாயிடுதுன்னு சொல்றாங்க. அப்ப ஜட சித்திரத்துக்கே அவ்வளோ சக்தி இருக்குன்னா சைத்தன்ய மூர்த்தி நம்மளால செய்ய முடியாதா அப்படின்னு பாபா கேக்குறாரு.
ம். ம். ம்.
சொல்லுங்க சிஸ்டர்.
எனவே சைத்தன்ய மூர்த்திகளே அப்படின்னு குறிப்பிட்றாங்க.
ம்.
இப்போது தங்கள் சுப பாவனையின் உள்ளுணர்வு, சுப ஆசைகளின் உள்ளுணர்வு மூலம் வாயுமண்டலத்தில் வைப்ரேஷன்களை பரவச் செய்யுங்கள். ஆனா என்று அந்த ஆனா என்று அப்படி சொல்வது நல்லா இருக்குதா அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
ஆனா என சொல்ல வேண்டியது உள்ளது. பாண்டவர்கள் ஆனால் என்று சொல்ல நன்றாக இருக்குதா அப்படி சொல்றதை கேட்கறதுக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்.
அதனால ஆனால் அப்படிங்கிற வார்த்தையே வேண்டாம்.
ம்.
இதற்காக அனைத்திலும் சகஜ விதி இப்போது தங்களுக்குள் சோதித்து பாருங்கள். ஒரு வினாடியில் சோதித்து பார்க்க முடியுமா? அவ்வப்போது செய்யுங்கள். நம்ம எந்த அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கோம் அப்படிங்கிறத சோதிச்சு பார்த்துக்கோங்க.
ம்.
ஒரு வினாடி கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லது சொல்வது வினாடி, அந்த சொல்றதுக்கே ஒரு வினாடி போயிடுதா? இப்போது தங்களுக்குள் சோதித்து பாருங்கள். என்னுடைய உள்ளுணர்வில் எந்த ஆத்மாக்களுக்காகவும் ஏதேனும் எதிர்மறை வைப்ரேஷன் இருக்குதா அப்படின்னு அப்பப்போ சோதிச்சு பாருங்க.
ம். ம்.
உலகத்தின் வாயு மண்டலத்தை மாற்ற வேண்டும். ஆனால் தன்னுடைய மனதில் எந்த ஓர் ஆத்மாவுக்காகவும் வீணான வைப்ரேஷன் அல்லது உண்மையான வைப்ரேஷன் கூட எதிர்மறையாக இருக்குமானால் அவர் உலக மாற்றத்தை செய்ய முடியாது.
ம்.
உலகத்தையே மாத்தணுங்கிறப்போ மனசுக்குள்ள அந்த வீணான வைப்ரேஷன் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது யார பத்தியும். ம்.
தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனா தாமதமாகிவிடும். அந்த டைம்ல நேரம் போயிட்டு இருக்கும்.
ம்.
வாயுமண்டலத்தில் சக்தி வராது. குழந்தைகள் அநேகர் சொல்றாங்க, அவரே இப்படித்தானே இருக்கிறார் இல்லையா பாபா அப்படின்ட்டு பாபா கிட்டே சொல்றாங்க.
ம்.
இப்படித்தானே இருக்கிறாங்க, ஆக வைப்ரேஷனும் இருக்கும் இல்லையா, பாபாவுக்கு கூட ஞானம் கொடுக்குறாங்களாம் அப்படி சொல்றதுனால உங்களுக்கு தெரியாது பாபான்னு கூட சொல்றாங்களாம்.
<laughs> ம்.
அப்போ அவர் கேட்டவர், அதாவது அவர் கெட்டவர் தவறானவர் அப்படி இருக்கக்கூடாது.
அவர் கெட்டவரு, தவறானவரு. ம்.
ஆனால் கெட்டது தவறானதை தனது உள்ளுணர்வின் வைப்ரேஷன் என்று பாபா இதை அனுமதிக்கிறாரா என்ன? அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷனா பாபா அனுமதிக்கிறதே கிடையாது.
ம்.
இதை பாபா ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அவர்கள் ஒரு கையை அந்த மாதிரி ஏற்றுக்கிட மாட்டார்ல. அப்போ யார் யாரெல்லாம் இதை இது பண்றீங்க அவங்களாம் கையை தூக்கி காமிங்கன்னு சொல்றாரு. டிவியில காட்டட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, கை உயர்த்துகிறோம் என்பதை நினைவு வச்சுக்கோங்க. இரட்டை வெளிநாட்டினர் கை உயர்த்தினாங்களா? பாப் தாதாவின் டிவியில் வந்து கொண்டே தான் இருக்குது. எதுவரை ஒவ்வொரு பிராமண ஆத்மாவுக்கும் தனது உள்ளுணர்வில் எப்படிப்பட்ட ஆத்மாவாகவும் வைப்ரேஷன் எதிர்மறையாக உள்ளதோ அதுவரை உலக நன்மைக்காக உள்ளுணர்வின் மூலம் வாயுமண்டலத்தில் வைப்ரேஷனை பரவ செய்ய முடியாது. இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு தேவையில்லாத எண்ணம் இருந்தாலும் அவங்க வாயுமண்டலத்தை வந்து சரி செய்யவே முடியாது அப்படின்றாங்க.
முடியாது. பாபா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நீங்க ஏதாவது உள் உணர்வுக்குள்ள யாரையாவது பத்தின எதிர்மறை எண்ணங்கள் வச்சிருந்தா உங்களால உலகத்துக்கு நன்மை செய்யவே முடியாது.
ம். ம். ம்.
நீங்க உங்களுடைய அந்த நெகட்டிவ்னால சேவை என்ன பண்ண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்னு சொல்றாரு. எவ்வளவுதான் நீங்க சேவை செஞ்சாலும், தினமும் 8 8 சொற்பொழிவு செஞ்சாலும், நிறைய ஷிவிர் யோக ஷிவிர் நடத்தினாலும், அநேக விதமான கோர்ஸ் நடத்தினாலும், யாருக்காவது தனது உள் உணர்வில ஏதாவது கெட்ட மற்றும் எதிர்மறையான வைப்ரேஷன் வச்சீங்கன்னா என்ன பண்ண முடியாது, இந்த எந்த சேவையிலையும் வெற்றி அடைய முடியாது.
ம். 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 ம்.
நல்லது, அவர் கெட்டவர், நிறைய தவறு செய்யறாரு, நிறைய பேருக்கு துக்கம் தராரு, அப்ப அப்படின்றது உண்மைதான். அது உண்மை இல்லைன்னு பாபா சொல்லல, அவர் அப்படிப்பட்டவர் தான். ஆனா அவரது துக்கம் கொடுப்பதுல பொறுப்பாவதற்கு பதிலாக, அப்ப அவர் இப்படி பண்றாருன்னா அதுக்கு நீங்க ஏன் நிமித்தமாகறீங்க?
ம்.
அவர் இப்படி எல்லாம் பண்றாரு, அவரை நான் சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலா அவரை மாத்துறதுக்கு உதவியாளரா ஆகுங்க.
ம்.
அவருடைய குறைகளை சொல்லிக்கிட்டே இருக்காம அவரை மாத்துறதுக்கு என்ன பண்ணுங்க, உதவி செய்யுங்க.
ம்.
துக்கத்துல உதவி செய்யக்கூடாது, அவரை மாற்றம் செய்வதுல நீங்க உதவியாளராகுங்க.
ம்.
இவர் மாறவே மாட்டாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி அப்படி எந்த ஆத்மாவாவது இருக்காரா? அவர் மாறவே இல்லை, மாறவே மாட்டாருன்னு உங்களுடைய தீர்ப்புல அவர் மாறக்கூடியவர் இல்ல.
ம்.
நீங்க அப்படி ஜட்ஜ் பண்றீங்க அவர் மாற மாட்டாருன்னு.
ம்.
ஆனா எல்லாருமே நம்பர்வார் தானே.
ஆமா.
அவங்களுக்கும் ஆத்மால சக்தி கிடைச்சது, பாபாவுடைய ஞானம் கிடைச்சா நிச்சயமா மாற மாட்டாங்களா?
ம்.
இவர் மாறவே மாட்டாருன்னு நீங்க ஏன் யோசிக்கிறீங்க? நீங்க ஏன் தீர்ப்பு சொல்றீங்க?
ம்.
பாபா தான் நீதிபதி, நீங்க நீதிபதியா பாபா நீதிபதியான்னு கேக்குறாரு.
ம்.
நீங்க அனைவரும் ஒருவர் மத்தவங்களுக்கு நீதிபதி ஆகாதீங்க.
ம்.
தந்தை தான் இருக்காருல்ல, பாபா பாத்துட்டு தானே இருக்காரு.
ம்.
இவர் இப்படி இவர் இப்படின்னு சொல்லி என்ன பண்ணுங்க, யாரையுமே நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா பிரம்ம பாபாவை பார்த்திருக்கோம்.
ம்.
பிரம்ம பாபா அவ்வளோ குழந்தைங்களை வந்து என்ன பண்ணாரு, பாலனை பண்ணாரு. 350-400 குழந்தைங்களை பார்த்திருக்காரு. அப்ப எத்தனை விதவிதமான சன்ஸ்காரம் இருக்கும். அடிக்கடி நிறைய ஆத்மாக்கள் என்ன பண்ணுவாங்க, தவறு செய்யக்கூடிய ஆத்மாக்கள் கூட இருப்பாங்க.
ம்.
ஆனா அவர் என்ன பண்ணாரு, பிரம்ம பாபா எல்லாருக்குமே அன்பு தான் கொடுத்தாரு.
ம்.
அனைவருக்குமே இனிமையிலும் இனிமையான குழந்தைன்னு தான் கூப்பிடுவாராம்.
ம்.
2-4 பேர் கசப்பானவங்க குறையுடையவங்க இருக்கதான் செய்வாங்க. ஆனா அவர் எல்லாரையுமே அப்படி பிரிச்சு பார்த்தாரா? எல்லாரையுமே இனிமையான குழந்தைன்னு தான் கூப்பிடுவாரு.
ம்.
ஆனா பாபா என்ன பண்ணுவாராம், அந்த குறையுடைய ஆத்துமாக்காக இரக்க மனம் உடையவரா மாறுவாராம், மன்னிக்கும் கடலாக இருப்பாராம்.
ம்.
அப்ப அவரை போல நீங்க கூட என்ன பண்ணணுமா, குறை உடையவங்க கிட்ட இரக்க மனம் உடையவங்களா மாறி மன்னிக்கும் கடலா மாறுங்க.
ம்.
உங்களது உள் உணர்வுல யார பத்தின எதிர்மறை உணர்வுகளும் வைக்காதீங்க.
ம்.
அதனால உங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கான்னு கேக்குறாரு.
ம்.
லாபம் இருந்தா வச்சுக்கோங்க.
அந்த ம்.
லாபம் இருக்கா அவங்களுடைய நெகட்டிவை நீங்க மைண்ட்ல வச்சுட்டு இருக்கனால, உள் உணர்வுல மனசுக்குள்ள எந்த லாபமும் இல்ல தானே.
ம். ம்.
அப்ப அதான் கேக்குறாரு அவருக்கு என்ன.
ஆமாம்.
அப்ப என்ன பண்ணுங்க, எந்த விஷயத்துல தனக்கு நன்மை எதுவும் இல்லையோ அப்ப என்ன பண்ணக்கூடாது, ஞானம் நிறைந்தவங்க, நீங்க ஞானம் நிறைந்த ஆத்துமாதான், இவங்க தவறு இவங்க சரியானவங்க அப்படின்னு ஜட்ஜ் பண்றது கரெக்ட்.
ம்.
ஆனா ஞானம் நிறைந்தவரா இருந்து அதை புரிஞ்சுக்கோங்க, அவர்கிட்ட குறை இருக்கு, அவர்கிட்ட குணம் வந்து இப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஆனா அதை வந்து உள் உணர்வுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்காதீங்க.
ம்.
ஏன்னா தனக்குள்ளேயே மூட் ஆஃப், வீண் சங்கல்பம், நினைவின் சக்தி அப்ப என்ன ஆயிடும், ஏற்படும் இல்லையா அவங்களுடைய ஆமா, நமக்கு தான் அப்ப நஷ்டம் அப்படின்னு பாபா சொல்றாரு.
ம். அப்போ நஷ்டம்தான் வருங்கிறாங்க. ம். ம்.
சொல்லுங்க சிஸ்டர்.
ம். அது இயற்கையை தூய்மைப்படுத்துபவர்கள் நீங்கள் என்னும் போது இவர்கள் ஆத்மா, அதாவது இவர்களோ ஆத்மாக்கள் உள்ளுணர்வு, வைப்ரேஷன், வாயுமண்டலம் என்ற மூன்றுக்கும் இடையில் சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம். ம். அதாவது பாபா என்ன சொல்றாருன்னா, இயற்கை உயிரற்ற அந்த இயற்கை இருக்குல்ல, நிலம், நீர், காற்று, நெருப்பவே நீங்க தூய்மைப்படுத்த முடியும்னா, இவங்கெல்லாம் ஆத்மாக்கள், உயிர் உள்ளவங்க தானே, உங்களால உங்களை மாத்த முடியாதான்னு கேக்குறாரு.
உள்ளுணர்வு மூலம். ம். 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 அது ரொம்ப முக்கியமானது சிஸ்டர்.
ஆ.
ம். அதாவது உள்ளுணர்வு மூலம் வைப்ரேஷன் உருவாகிறது.
ம்.
வைப்ரேஷன் மூலம் வாயுமண்டலம் உருவாகும்.
ம்.
ஆனால் முக்கியமானது உள்ளுணர்வு. சீக்கிரம் சீக்கிரமாக பாபாவின் பிரத்யட்சமாக வேண்டும் என நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீங்க.
ம்.
அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தீவிர முயற்சி. அனைவருக்கும் தங்கள் உள்ளுணர்வை தங்களுக்காக மற்றவர்களுக்காக நேர்மறையான தாரணை செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஞானம் நிறைந்தவராக தாராளமாக ஆகுங்கள். ஆனால் தனது மனதில் எதிர்மறையானதை தாரணை செய்யாதீங்க. எதிர்மறை என்பது அர்த்தம் என்னன்னா குப்பை. அவ்வப்போது உள்ளுணர்வில் சக்திசாலி ஆகுங்கள். வைப்ரேஷனை சக்திசாலி ஆக்குங்கள். வாயுமண்டலத்தை சக்திசாலி ஆக்குங்கள். ஏனென்றால் அனைவரும் அனுபவம் செய்திருக்கிறாங்க. வாய்மொழி மூலம் மாற்றம், கற்பதன் மூலம் மாற்றம் மிகவும் மெதுவாக ஏற்படுது. மாற்றம் ஏற்படுகிறது, ஆனால் மிக மெதுவாக வேகத்தில் அதிவேகத்தை விரும்புகிறீர்கள் என்றால் ஞானம் நிறைந்தவர்களாகி மன்னிக்கும் சொரூபமாகி இரக்க மனம் உள்ளவராகி சுபபாவனை சுப விருப்பத்தின் மூலம் வாயுமண்டலத்தை மாற்றுங்கள் அப்படிங்காங்க.
ம். ம். ம்.
அதாவது ஃபர்ஸ்ட் வாயுமண்டலத்தை மாற்றணும்.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சக்தி இருக்குது.
ம்.
பாருங்கள், நீங்கள் அனைவரும் பிரத்யட்சமாக, அதாவது வெளிப்படணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
மதுபனுக்கு யாரெல்லாம் வர்றாங்களோ அனைத்திலும் அதிகமாக எந்த விஷயத்தின் பிரபாவம் ஏற்படுகிறது?
ம்.
வாயுமண்டலத்தின் பிரபாவம் தான். அங்கே போனோடனே நம்மளுக்கு ஒரு அமைதி கிடைக்குதுன்னா அது அந்த வாயுமண்டலம் தான் காரணம் அப்படிங்காங்க.
ம். ஆமா.
இங்கேயும் அனைவரும் நம்பர்வார் இருந்தாலும் பிரம்மா பாபாவின் கர்ம பூமி, பாப்தாதாவின் வரதான பூமி, அது வாயுமண்டலத்தை மாற்றி விடுகிறது.
ம்.
அனுபவம் உள்ளது இல்லையா எல்லாருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக வைப்ரேஷன் மூலமாக உருவாக்குவதுதான் தீவிர வேகம் மனதின் முக்தியாகும் அப்படிங்கிறாங்க.
ம். முத்திரை.
அந்த முத்திரையாகும் அப்படின்னு.
ம்.
வாயுமண்டலம் மனதில் முத்திரையாகி விடுகிறது. அது நம்மளுக்கு அப்படியே நல்லா பதிஞ்சிருதுல்ல.
அதாவது அந்த சீல், கரெக்ட். சீல் வச்ச மாதிரி, முத்திரை குத்துற மாதிரி அந்த அளவுக்கு ஆழமா ஒரு இடத்துக்கு போறோம், அதை ஃபீல் பண்றோம்னா அந்த இடத்த மறக்கவே மாட்டோம் சின்ன வயசுல இருந்தே.
ம். ஃபீல். ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ அதை நம்மள வந்து தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்றாரு.
ம். கேள்விப்பட்ட விஷயம் வந்து மறந்து போகலாம். ஆனால் வாயுமண்டலத்தினால் மனதில் பதிந்த முத்திரை மறக்கவே மறக்காது, அப்படிதானே அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
ஆக பாப்தாதா கேட்டுக்கொண்டே இருக்கிறார், வெளிப்படுத்துகிற தன்மை எப்போது ஏற்படும் அப்படின்னு. உங்களுக்குள் ஆன்மீக உரையாடலோ நன்றாகவே தான் இருக்குது, நல்லது. சொல்லுங்கள், பாண்டவர்கள் இப்போது என்ன சொல்றீங்க? வாயுமண்டலத்தை சக்திசாலியானதாக ஆக்க வேண்டும். சேவா கேந்திரமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த இடமாக இருந்தாலும் சரி, இல்லறத்தில் இருந்தாலும் வாயுமண்டலம் சக்திசாலியாக இருக்கணுமா?
ம்.
நாலாபுறத்திலும் உள்ள வாயுமண்டலம் சம்பூர்ண நிர்விகாரமாக இரக்க மனம், சுப பாவனை, சுப விருப்பத்தினுடன கூடியதாக இருக்கணும் இது அப்படின்னு பாப்தாதா சொல்றாங்க.
ம்.
நீங்க
பாபா சொல்றாங்க, தேதி வந்து என்ன தேதின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
ம்.
பாபா கேட்டார்ல, எந்த தேதியில வந்து நான் சம்பூர்ணமாக போறேன், பாபாவை வெளிப்படுத்த போறேன், இந்த இப்ப சொன்ன எல்லா மாற்றத்தையும் கொண்டு வர போறேன்னு தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு.
ஆமா. ம். ம் ம்.
உள் உணர்வுல, பார்வையில, பேச்சுல, இரக்க மனம், சுப பாவனை, சுப விருப்பம் உள்ள ஆத்மாவாக எத்தனை சதவீதம் ஆயிருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு.
ம்.
அப்ப இன்னும் 15 நாட்களும் இருக்கு. அதாவது அங்க பாபா வீட்டுக்கு வந்து இங்க இருந்து போவாங்க இல்லையா, 10 நாள் 15 நாள்னு போவாங்க.
ஆமா.
அவங்களுக்கு சொல்றாரு, இன்னும் 15 நாள்ல திரும்ப நீங்க எல்லாரும் ஊருக்கு போயிருவீங்க.
ம்.
அப்ப யார் செய்யவில்லையோ 15 நாள்ல செஞ்சுட்டா பாஸ் ஆயிருவீங்க.
ம். ம்.
நடந்து முடிஞ்சதுக்கு முதல்ல முற்றுப்புள்ளி வைங்க.
ம்.
அப்புறம் இரக்கத்தின் கடலாகுங்க. யாராவது ஏதாவது தப்பு பண்ணிட்டா கூட முதல்ல அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இரக்கத்தின் கடலா மாறுங்க, மன்னிப்பு கடலா மாறுங்கன்னு பாபா சொல்றாரு. அப்புறம் பாபா வந்து மீட்டிங்க்கு வந்திருக்கவங்ககிட்ட கேக்குறாரு,
ம்.
ம்.
வாயுமண்டலத்தை எப்படி மாத்த முடியும், அதாவது ஸ்பார்க் மீட்டிங் அப்படின்னு சொல்லி அங்க அடிக்கடி நடக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கா மதுபன்ல.
சரி.
அப்ப அவங்கள்ட்ட கேக்குறாரு, அந்த மீட்டிங் வைக்கிறவங்க கிட்ட வாயுமண்டலத்தை எப்படி வந்து உயர்ந்ததா ஆக்க முடியும்னு ஆராய்ச்சி பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு.
ஓ. ம்.
அப்ப இதுல வந்து முதல்ல அனுபவத்துல எதுவா இருந்தாலும் செஞ்சு காமிங்க அப்படின்னு பாபா சொல்றாரு. வெறுமனே பாயிண்ட் சொல்றது, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க ஞானத்தை சொல்றதுனால எதுவுமே நடக்காது.
ம்.
அனுபவத்தின் மூலமா அவங்களுக்குள்ள தாக்கத்தை கொடுங்க. இப்ப அனுபவத்தை யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, மறக்க மாட்டாங்க.
ம். ம். எல்லாருக்குமே அந்த அனுபவத்தை கொடுத்தாதான் நம்ம சக்திசாலியாவே ஆக முடியும். நம்ம மூலமா தான் அவங்கள செஞ்சு காமிச்சு திருத்த முடியும் அப்படிங்கிற
ஆமா. ஆமா. அதனால அனுபவம் மூலமா அவங்களுக்கு ஏற்படுத்த.
காரியம் செய்யறதுனால தான் அவங்க வந்து திருந்துவாங்க.
ஆமா, அனுபவம் தான் அவங்களுக்குள்ள நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாரு.
ம். ம்.
அப்புறம் பாபா வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் அவங்க கூட பேசுறாரு. எப்படி வந்து நீங்க டிரான்ஸ்போர்ட் மூலமா எல்லாரையும் குஷிப்படுத்துறீங்க, அதே போல எந்த ஒரு ஆத்மாவும் இந்த துக்கத்தின் உலகத்துல இருந்து அப்பால் பட்டு கொஞ்ச நேரமாவது அவங்க அமைதியின் யாத்திரையை அனுபவம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு.
ம். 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 ம்.
அப்புறம் பாபா வந்து இன்ஜினியர்ஸ் பத்தி மீட்டிங்ல பேசுறாரு. இன்ஜினியர்ஸோட வேலையே பிளான் போடுறது. இப்ப சிவில் இன்ஜினியர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிளான் போடுறது அதுதான் அவங்களோட வேலை.
ம்.
அப்ப இந்த மாதிரி பிளான் நிறைய தயார் பண்ணிருக்க மாதிரி தீவிர புருஷார்த்தத்துக்கு சீக்கிரம் சீக்கிரமா முயற்சி பண்ணி தன்னை மாத்துறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாரு.
ஆமா. ம். ம். ம்.
அதாவது சீக்கிரம் சீக்கிரமா புது உலகம் வரணும். ஏன்னா இந்த கலியுகம் எல்லாருக்குமே என்ன ஆயிடுச்சு, வெறுத்துருச்சு, போதும் இந்த துக்க உலகம் அப்படின்னு.
ம். ஆமா.
அப்ப புது உலகம் வர்றதுக்கு எல்லாரையும் தயார்படுத்துறதுக்கு ஏதாவது பிளான், அப்படிப்பட்ட பிளான் தயார் பண்ணிட்டீங்களா அப்படின்னு பாபா கேக்குறாரு.
ம். ம்.
இப்ப பாபா சொல்றாரு, எங்கேயுமே உள் உணர்வு குழப்பத்துல வரவே கூடாது.
ம்.
இப்ப உங்க உள் உணர்வு எப்படி இருக்கணுமா, ஒருமுகப்பட்டதா இருக்கணும். குழப்பத்துல அதே மாதிரி நெகட்டிவ்ல இருந்தா நீங்க என்ன பண்ண முடியாது, உலக மாற்றம் பண்ண முடியாது. அதனால உங்க உள் உணர்வு அசையாததாக ஒருமுகப்பட்டதாக சக்திசாலியா இருக்கணும்.
ம். ம்.
அதுக்கு ஏதாவது பிளான்
மூணு மூணு பாயிண்ட் சொல்றாங்க எல்லாம் ஒரே இதுல.
ஆமா ஆமா, அசையாம இருக்கணும், ஒருமுகப்பட்டதா இருக்கணும், சக்திசாலியா இருக்கணுமா.
ம். ஒரு ம். வரதானம் சொல்லுங்க.
பாபா வரம் கொடுக்குறாங்க.
ம்.
சமயத்திற்கேற்றவாறு ஒவ்வொரு காரியத்திலையும் வெற்றி பெறக்கூடிய ஞானம் யோகம் நிறைந்த ஆத்மா ஆகுங்க.
ம். ம்.
இப்போ ஒவ்வொரு காரியத்திலையும் வெற்றி பெறக்கூடியவங்க யாருன்னா ஞானி ஆத்மா, யோகி ஆத்மா.
ம்.
ஞானத்தினுடைய அர்த்தமே என்னன்னா புரிதல். யார் சமயத்திற்கேற்ப புத்திசாலித்தனமா காரியம் செஞ்சு அந்த காரியத்துல வெற்றி அடைகிறாங்களோ அவங்கதான் புத்திசாலி.
ம்.
அப்ப புத்திசாலியின் அடையாளமே அவருக்கு எப்பவுமே வெற்றி தான்.
ம்.
மேலும் யோகி, ஆமா, தோல்வியே கிடையாது.
தோல்வியே கிடையாது. ம்.
அவங்க செஞ்சாலே எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி தான். மேலும் யோகியின் அடையாளம் சுத்தமான தெளிவான புத்தி, கிளீன் அண்ட் கிளியரா இருப்பாங்களாம்.
ம்.
அப்ப யாருடைய புத்தி சுத்தமாக தெளிவாக உள்ளதோ அவர் ஒருபோதும் சொல்ல மாட்டாரு, தெரியலையே, ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியலையே, இது இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்லவே மாட்டாங்களாம்.
ம். ம். ம்.
அந்த யோகி ஆத்மான்ற புத்தியை வந்து சுத்தமா தெளிவா இருக்கனால அவர் எது செஞ்சாலும் அதுல வெற்றி தான்.
ம்.
அதனால இப்படி நடந்துருச்சு, ஏன் நடந்துச்சு, இப்படி ஆச்சுன்னு தெரியலேன்ற வார்த்தைய ஞானி யோகி ஆத்மாக்கள் பேச மாட்டாங்க. அவங்க ஞானம் மற்றும் யோகத்தை ஒவ்வொரு காரியத்திலையும் கொண்டு வருவாங்க.
ம். ம்.
ஸ்லோகன் சொல்லுங்க சிஸ்டர்.
ஸ்லோகன்ல சொல்றாங்க, யார் தங்களின் ஆதி அனாதி சமஸ்கார சுபாவத்தை ஸ்மிருதியில் வைத்திருக்கிறாங்களோ அவர்கள் தான் ஆடாத அசையாதவராக இருப்பாங்க. ஆதி நிலை வந்து நம்ம வந்து ஒரு ஒளி புள்ளியாக தான் இருக்கிறோம் பரந்தாம.
பரந்தாமத்துல நம்மளுடைய பரந்தாமத்துல இருந்த சன்ஸ்காரம். ஆனா
அந்த இதுல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவங்க தான் ஆடாம அசையாம எல்லா காரியத்தையும் சந்திச்சு வெற்றி அடைவாங்க அப்படின்னு.
நம்மளுடைய பரந்தாமம் சத்யுகம் ரெண்டனுடைய சன்ஸ்காரத்தை எப்பவுமே நினைவுல வச்சுட்டு இருந்தீங்கனாலே நீங்க எதுக்காகவும் ஆட மாட்டீங்க, அசைய மாட்டீங்க.
ம். ம்.
நான் இப்பேற்பட்ட ஆத்துமான்னு சதா நினைவுல இருக்கும்போது நம்மள எதுவுமே நம்மள என்ன பண்ணாது, ஷேக் பண்ணாது அப்படின்னு சொல்றாரு பாபா.
ம். ம். Om Shanti.
Om Shanti sister. Thank you Baba.
Thank you Baba. Thank you.